அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC group 2 2025இல் கேட்ட பொதுத்தமிழ் அலகு 7 கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதில் மொத்தம் 18 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஷினும் நம்ம புக் ப்ரூஃபோடையே பார்ப்போம். மோந்து பார்த்தால் வாடிவிடும் அனிச்ச மலர், என்ன செய்தால் வாடுவர் விருந்தினர், முகம் திரிந்து நோக்கினால் வாடி விடுவார். இது வந்து திருக்குறளில் விருந்தோம்பல் அந்த டாபிக் கீழே வரும். சிக்ஸ்த்து இயல் 5 திருக்குறள். அதில் பார்த்தீங்கன்னா மோப்பக்குழையும் அனிச்சம், முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து, மோர்ந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடிவிடும். நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளமும் மாறி வாடிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உ.வே. சாமிநாதரின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என் சரிதம். இது உவேசா நம்ம சிலபஸ்லேயே இருக்கார். சிக்ஸ்த்து பொதுத்தமிழ் ஓல்டு புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. இயல் 1 உவேசா தன் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் என்னும் இதழில் தொடராக எழுதினார். அது என் சரிதம் என்னும் பெயரில் நூலாக வெளிவந்தது. யூனிட் 7ஐ பொறுத்த வரைக்கும் எல்லாமே பழைய புக்கில் வந்து தான் நிறையா கேட்டிருக்காங்க. பெருஞ்சித்திரனானால் நடத்தப்படாத இதழை தெரிவு செய்க. தேசபக்தன் தான். இது தேன்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலை, இது மூணும் அவரால் நடத்தியிருப்பார். தேசபக்தன் தான் அவரால் நடத்தப்படாத இதழ். இது இயல் ஆறாவது பொது தமிழ் புக்கு இயல் 1 தமிழ் கும்மியில் வரும். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை பெருஞ்சித்திரனார் நடத்தினார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெருவும் புலிதாக் குறின். இப்பாடலில் மிகுதி என்னும் பொருளை உணர்த்தும் சொல் வந்துட்டு கூர். நம்ம தமிழ் தமிழ் அகரம் உயிரில் கூர்னா மிகுதின்னு இருக்குது. இலைக்காம்பு, காரம், கூரன் ஏவல், கூர்மை, நுனி, இதெல்லாமே கூர் அப்படின்ற ஒரு சொல்லுக்கு பொருட்கள். திருக்குறள் பரிமேலழகர் உரையில் 599வது குறளில் பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெருவும் புலிதா குறின். பரியது கூர்ங்கோட்டதாயினும்னா எல்லா விலங்கினும் தான் பேருடம்பினது, அதாவது மிகுதினா கூறுன்னு தான் பொருள். அடுத்தது திருப்புகழ் அருணகிரிநாதர் தப்பாட்ட இசை குறித்து பதிவு செய்துள்ளார். புலியைப் போன்று கருப்பும் மஞ்சளுமான வண்ணக் கோடுகள் இட்டு வீரத்தை காட்டு தப்பு இசைக்கேற்ப தப்பாட்டத்தை ஆடுவர். இது கரெக்டு, அருணகிரிநாதர் கூறியிருப்பார். பட் வந்துட்டு புலியை போல கருப்பும் மஞ்சளுமான வண்ண கோடுகள் இட்டு இது வந்துட்டு வராது. ஆப்ஷன் ஏ. 10th பொதுத்தமிழ் இயல் 6 நிகழ்கலையில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தக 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 தந்த தக தந்தகக என்று தாளம் பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெருக அப்படின்னு சொல்லிட்டு திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் தப்பாட்ட இசை குறித்து பதிவு செஞ்சிருப்பார்.
தப்பு என்ற தோற்கருவியை இசைத்து கொண்டே அதன் இசைக்கேற்ப ஆடுகின்ற நிகழ்வுகளை தான் தப்பாட்டம். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியானவற்றை தேர்வு செய்க. தென் திராவிட மொழிகள் இது தமிழ், கன்னடம், மலையாளம், குடகு இதுதாங்க. அதனால் ஆப்ஷன் பி. இது வந்துட்டு 9th பொதுத்தமிழ் இயல் 1 திராவிட மொழி குடும்பத்தில் கொடுத்துருப்பாங்க. ஒரு 9 மொழிகள் தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா இதெல்லாமே தென் திராவிட மொழிகள். இதுவும் படிச்சுக்கோங்க. அடுத்தது அன்புக்குரியவன் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் புன்கணீர், புன்கணீர் பூசல் தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட ஒரு பொதுவான திருக்குறள். 6th பொதுத்தமிழ் அன்புடைமை அந்த டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். மனைவிக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் என்ற அடியில் இடம்பெற்றுள்ள நீதிநூல் நான்மணி கடிகை. ஆப்ஷன் டி. இதுவும் ஓல்டு புக்கில் இருந்து தாங்க கேட்டிருக்காங்க. 6th பருவம் 1 பொதுத்தமிழ் இயல் 3 நான்மணி கடிகை. மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர். மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் மோதின் புகழ்சால் உணர்வு. விளம்பி நாகனார் அவர்கள் எழுதின பாடல் இது. அடுத்தது ஓதலிற் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் முதுமொழி காஞ்சி. இதுவும் பழைய புக்கு தான். 7th பருவம் 1 இயல் 2 முதுமொழி காஞ்சியில் கொடுத்துருப்பாங்க. சிறந்த 10 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுதான் முதல் 10ஆகவே வந்திருக்கும். ஆறுகளி உலகத்து மக்கட்கெல்லாம் மோதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை. ஃபஸ்ட் இதே நமக்கு வந்துருச்சு. வந்து மதுரை கூடலூர் கிழார் அவர்கள் எழுதியிருப்பார். ஏலாதியில் கூறப்பட்டுள்ள சமணத்திற்கே உரிய அறக்கருத்துக்கள் கொல்லாமை. இதுவும் ஓல்டு புக்கு தான். பார்த்தீங்கன்னா 10th பொதுத்தமிழ் ஓல்டு புக்கு இயல் 1 ஏலாதி. அதில் சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உரிய அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறுகிறார். யார்? கனிமேதாவியார். இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை இச்சங்கச் செய்யுளை இயற்றிய ஆசிரியரை கண்டறிக. உருத்திரங்கண்ணனார். இது நியூ புக்கில் இருக்குது. 7th பொதுத்தமிழ் இயல் 4 கலங்கரை விளக்கம் அதில் இருக்கும். இரவு நீர் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் எழுதின பாடல். கீழ்கண்டவற்றுள் தவறான ஒன்றை தேர்வு செய்யவும். இதுதான் அன்பு இல்லாதது உயிரற்ற உடல்னு சொல்லியிருப்பாங்க. எலும்பும் தோலும் தான் சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். பட் இவங்க மாற்றி கொடுத்துருப்பாங்க. அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல். அன்பு உடையவர்கள் தம் உடலும் பிறர்க்கே என்பர். அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பர். இது 8th பொதுத்தமிழ் இயல் 2 அன்புடைமை அதில் கொடுத்துருப்பாங்க. ஆறாவது அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பர், அன்பு உடையவர் தம் உடம்பும் பிறருக்கே என்பர். இது ரெண்டும் கரெக்டு. அன்பு இருப்பது தான் உயிரோட இதுவும் கொடுத்துருக்காங்க, கரெக்ட். இதுதான் தவறாக கொடுத்துருக்காங்க. அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பட் வந்துட்டு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அன்பு இல்லாதது உயிரற்ற உடல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அன்றே யொழிய விடல் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? நடுவு நிலை கடந்து உண்டாகும் செல்வம். இது வந்துட்டு 113வது திருக்குறள். நன்றே தரினும் நடுவிகந்தா மாக்கத்தை என்றே யொழிய விடல். அதாவது தீங்கின்றி நன்மையே பயந்ததாயினும், தீங்கின்றி நன்மையே பயந்ததாயினும் நடுவு நிற்றலை ஒழிதலான் உண்டாகின்ற ஆக்கத்தை அப்பொழுதே ஒழிய விடுக. நமக்கு அது நன்மையே செஞ்சாலும் நடுவு நிலை இல்லாமல் வந்த செல்வத்தை ஒழிக்கணும் அப்படின்ற சொல்கிறாரு. கிளைநரை அளக்கும் கோல் நமக்கு வரும் துன்பம். இது எயித்து பொதுத்தமிழ் இயல் 8 திருக்குறளில் கொடுத்துருப்பாங்க. கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைநரை நீட்டி அளப்பதோர் கோல். நமக்கு வரும் துன்பத்தினாலும் ஒரு நன்மை உண்டு, அத்துன்பமே நண்பர்களின் உண்மையான இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல். கிளையினர்னா நண்பர்கள். கண்ணதாசன் குறித்து பின்வரும் கூற்றுகளில் சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1949ஆம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை பாடி திரைப்பட பாடலாசிரியரானார். இயேசுகாவியம் என்னும் நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றார். இது தவறு. இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயரால் இது நல்லா தெரிஞ்சதுதான் அழைக்கப்படுகிறார் வந்துட்டு கவியரசு கண்ணதாசன். Option D. இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. 10th பொதுத்தமிழ் இயல் 8 காலக்கணிதம்ல இருந்து கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 1949ஆம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியரானார். இவர் வந்துட்டு சாகித்ய அகாதமி விருது எதுக்கு கிடைச்சிச்சுன்னா சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. அடுத்து வேலுநாச்சியார் கற்றறிந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம், உருது, பிரெஞ்சு. இது 6th பொதுத்தமிழ் இயல் 7ல் வேலுநாச்சியார் பற்றி கொடுத்துருப்பாங்க. தாய்மொழியாகிய தமிழ் மட்டுமல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக வேலுநாச்சியார் கற்றார். சரியான திருக்குறளை கண்டறிக. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். Option D correct. இது 6th பொதுத்தமிழ் இயல் 5 பயனிலா சொல்லாமை அதில் இருக்கும். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். பயனுடைய சொற்களை மட்டும்தான் பேசணும், பயனில்லாத சொற்களை பேசாமல் விட்டு விடுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள். தேவநேய பாவாணர் கூட்டு கிளவிய புனர் வாக்கியம் என்று எதனை கூறுகிறார்? ஒப்புமைப்படுத்தலை கூறுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு டவுட் கொஷின் தான். நம்ம வந்துட்டு தேவன் அவருடைய புக்கில் பார்த்தோம்னா கூட்டு கிளவிய புனர்வாக்கியம் பற்றி கொடுத்துருக்காங்க. பட் இது எதை பற்றி கூறுதுன்னு சொல்லலை. எடுத்துக்காட்டு என்னென்னா, இயந்திரம் உழவு தொழில் செய்கிறது, மாவரைக்கிறது, இடம் பெயர்விக்கின்றது, அச்சடிக்கின்றது, பொருளாக்குகின்றது, போர் செய்கின்றது, இன்னும் எத்தனையோ வினைகளை செய்கின்றது. அப்படிதான் ஒரு எடுத்துக்காட்டை கொடுத்துருக்காங்க புக்கில். பட் TNPSC எங்கேருந்து இந்த கொஷின் எடுத்திருக்காங்கன்னு தெரியல.
அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். யூனிட் 7 இதோட முடிஞ்சிச்சு.